வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் ஒன்பது. அர்ப்பணாவும் பாலாவும் நிகழ்வுலகத்திற்கு வந்தபோது அறையில் இருந்த கடிகாரம் மணி மாலை நாலு என்று காட்டியது. காலையில் பத்து மணி போல வந்தவர்கள் மதியம் உணவு நேரமும் கடந்து மாலை வர தனியாக அங்கேயே இருக்க, அப்போதுதான் அர்ப்பணாவிற்கு புத்தியில் ஏதோ உரைத்தது போல இருந்தது. அவசரமாக எழுந்து அமர்ந்தவள் கண்களில் பீதியுடன் அவனை பார்க்க, என்னாச்சு அர்ப்பணா, ஏன் அவசரமா இருந்திருக்கிற? எவ்வளவு நேரமா நம்ம ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறோம், யாருமே நம்மளை தேடல. அவனுங்க நமக்கு தொந்தரவா இருக்க வேண்டாம்னு எங்கேயாச்சும் வெளியே போயிருப்பானுங்க. அப்படின்னா அப்படின்னா அப்படித்தான் என்று சிரித்தான். ஆனால் அதை ரசிக்கும் மனநிலையில் அவள் இல்லை. என்னாச்சு அர்ப்பணா என்று கேட்க, தப்பு பண்ணிட்டோம், எல்லாம் உங்களாலதான் என்று கண்கள் கலங்க, ஹே என்ன உங்களாலதான், நீயும் தானே என்ஜாய் பண்ண, நீ என்னை தள்ளி விட்டுருந்தா நான் என்ன கட்டாயப்படுத்திருப்பேனா? ஏன் தப்பு தான், நீங்களாச்சும் கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்திருக்கலாம்ல. கண்ட்ரோலா? அதுவும் உன்கிட்டயா? வாய்ப்பே இல்லை என்று அவள் கழுத்தில் முத்தம் பதித்து அவளை மறுபடியும் தடுமாறச் செய்ய, ஏனோ இந்த முறை அவளது பயம் காமத்தை முந்திக் கொண்டு வந்து நின்றது. விடுங்க பாலா, எனக்கு பயமா இருக்கு, மணி வேற ஆச்சு, கிளம்பலாம் என்று அவசரமாக ஆடைகளை சரி செய்து தயாரானாள். உம் செம்மையா இருந்துச்சு அர்ப்பணா, நான் அந்த நாளை மறக்கவே மாட்டேன் என்று நெட்டி முறிக்க, பேசாம எந்திரிச்சு வாங்க பாலா, போலாம் என்று அவனை இழுத்து கொண்டு வெளியே வர, அங்கே வீட்டினுள் அவன் சொன்னது போல யாருமே இல்லை. அந்த வீட்டின் பையன் மட்டும் இருக்க, என்னடா பசங்கெல்லாம் எங்க என்று அவளை அழைத்து கொண்டு வெளியே வர, ஏனோ இந்த முறை அர்ப்பணாவிற்கு அவனது நண்பனின் பார்வையில் வித்தியாசம் இருப்பதாக தோன்றியது. அவனது பார்வையை தவிர்த்தவள் பாலாவின் முகத்தையே பார்த்து கொண்டு நிற்க, அவனது நண்பனோ, என்ன நீ முடிக்கிற வரைக்கும் இருப்பாங்களா என்று நக்கலாக சிரித்தான். அவன் என்ன அர்த்தத்தில் சொன்னான் என்று தெரியாதென்றாலும் அர்ப்பணாவிற்கு அவன் ஏதோ தப்பான அர்த்தத்தில் சொன்னதாகவே தோன்றியது. போகலாமா, லேட்டாச்சு, பஸ் கிளம்பிடும் என்றாள். சரிடா, நாளைக்கு காலேஜ்ல பார்க்கலாம் என்று பாலாவும் சிறு தலையசைப்புடன் அர்ப்பணாவும் அங்கிருந்து கிளம்ப அர்ப்பணா அமைதியாகவே வண்டியில் வந்தாள். என்ன அர்ப்பணா அமைதியாவே வர்ற, ஏதாச்சும் பேசு, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா என்று அவன் பைக்கை சாலையில் செலுத்தியபடி கேட்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, தப்பு பண்ணிட்டேன்னு குற்ற உணர்வா இருக்கு. ஏன் அப்படி நினைக்கிற? கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தை பெத்துக்கிட்டாதான் தப்பு, இதெல்லாம் தப்பு இல்லை, நீ ரொம்ப யோசிக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்று அவளை அழைத்து வந்து கல்லூரிக்கு முதல் ஸ்டாப்பில் இறக்கிவிட்டான். அவள் வழக்கம் போல அங்கிருந்து கல்லூரிக்கு பேருந்தில் வந்திறங்க அவளை அவளது பேருந்து வரை கொண்டு வந்துவிட்டு சென்றான். அன்று ரூபாவிடம் ஏனோ அர்ப்பணாவால் சரியாக பேச முடியவில்லை. குற்றமுள்ள மனது குறுகுறுக்க அவளிடம் பேசாமல் பேருந்தில் அமைதியாகவே வந்தாள். அதற்கு நேர்மாறாக ரூபாவோ இன்று கல்லூரியில் நடந்த கலாட்டா எல்லாவற்றையும் ஒப்பித்துக் கொண்டிருக்க அர்ப்பணா ஏனோ கண் கலங்க ஆரம்பித்தாள். இந்த சூதுவாது தெரியாத நட்புகளுடன் அரட்டை எடுத்து பொழுதை கழிக்கும் சிறு பெண்ணாக, எதுவும் தெரியாத எதுவும் செய்யாத ஒரு பெண்ணாக, வரம்பு மீறாத ஒரு பெண்ணாக இருந்திருக்கலாமோ என்று மனதிற்குள் அப்போது தோன்றியது. ரூபாவை போல அவளால் இயல்பாக இருக்க முடியவில்லை. அவள் அழுவதை பார்த்த ரூபாவோ பதறிப்போய் பேச்சை நிப்பாட்டி, என்னடி ஆச்சு, ஏன் இப்படி அழுற? பாலா நான் ப்ராஜெக்ட் பண்ண தானே போறாரு, உன் கூட டச்ல தானே இருக்க போறாரு, அப்புறம் எதுக்கு லூசா அழுதுட்டு இருக்கிற? இல்ல என்று பேச தொடங்கியவளை முந்திக் கொண்டு ரூபா பேச அர்ப்பணா அமைதியாக போனாள். இவ்வளவு கஷ்டப்படுற லவ் தேவையாடி? நல்ல வேளை உன்ன மாதிரி நான் யாரையும் லவ் பண்ணல. அழுதுட்டு இருக்காம சந்தோஷமா இரு. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, படிச்சு முடிச்சதும் கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியா இருப்ப. நீ நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தாதான் உன் வீட்டுல நீ தைரியமா பேச முடியும். அதனால படிப்புல கவனம் வையி. அதுவும் ஒரு வகையில காதலுக்கு வலு சேர்க்கிற மாதிரிதான் என்றாள். உம் என்று மட்டும் பதில் சொல்ல அர்ப்பணா அதன் பிறகு பேசவில்லை. அடுத்து வந்த வாரத்தில் பாலா ப்ராஜெக்ட் விஷயமாக கிளம்பிவிட தனியே விடப்பட்டாள் அர்ப்பணா. அப்போதுதான் முதன் முதலில் தனிமை என்ற ஒன்றை அனுபவித்தாள். அவன் இல்லாமல், அவனோடு பேசாமல், உண்ண தோன்றாமல், தூக்கம் இல்லாமல், படிப்பிலும் கவனம் செலுத்தாமல் பைத்தியக்காரி போல அலைந்து கொண்டிருந்தாள். பாலாவின் நண்பன் உள்ளூரிலேயே ப்ராஜெக்ட் செய்ய அவன் மட்டும் அவ்வப்போது கல்லூரி வளாகத்தில் சுற்றித் திரிவான். அவனை கடக்கும் போது மட்டும் அர்ப்பணா சற்றே தடுமாறினாள். அவன் வீட்டிற்குத்தான் பாலா அவளை அழைத்துச் சென்றதால் ஏனோ அவனை பார்க்கும்போது மட்டும் சற்றே வித்தியாசமாக சங்கடமாக உணர்ந்தாள். பாலாவோ ஊருக்கு சென்ற பின் தினமும் மூன்று முறை உணவருந்தும் நேரங்களில் பேசினான். அவ்வப்போது வேலையில் இருந்தால் மாலை நேரத்தில் அழைப்பான். வார இறுதியில் மட்டுமே இரவில் வீட்டிற்கு தெரியாமல் அவனோடு வெகுநேரம் உரையாடுவாள். நாளாக நாளாக அவனது உரையாடல் குறைந்து போனது போல தோன்றியது. அதிகமான நேரங்களில் அவனது தொலைபேசி எண் செகண்ட் கால் சென்றது. அவள் அழைக்கிறாள் என்று தெரிந்தும் அவன் திரும்ப அழைப்பது குறைந்து கொண்டே போனது. ஒரு நாள் பாலாவின் நண்பன் அவன் கல்லூரி பேருந்தில் ஏறும் சமயம் அவளை தேடி வந்தான். அவன் தன்னை நோக்கி வருகிறான் என்று தெரிந்தும் அவனை கண்டு கொள்ளாமல் அவள் நடந்து போக அவனோ அவளிடம் பேச்சு கொடுத்தான். ஹாய், என்ன ஞாபகம் இருக்குதா என்று அவன் சிரிக்க, ம், பாலாவோட ஃப்ரெண்டு என்று மெலிதாக புன்னகைக்க, பரவாயில்லையே, தெரியுதே, எங்க உன் கூட ஒரு திருப்பாலே அவளை காணோம், நீ மட்டும் தனியா வர்ற என்றான். அவளுக்கு உடம்பு சரியில்லை, மதியமே வீட்டுக்கு போயிட்டா என்றபடி அவள் நடக்க அவனும் அவளோடு பேசியபடியே நடந்தான். பாலா இன்னும் பேசுறானா?
இப்பெல்லாம் கொஞ்சம் பிஸி போல, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பேசுறாரு என்றாள். அப்போ ஓகே, நீ நாளைக்கு ஃப்ரீயா? புரியலையே, நாளைக்கு ஃப்ரீயானா? நாளைக்கு வரியா எங்க வீட்டுக்கு? வாட், என்ன பேசுறீங்க? என்ன வாட்டு? அவன் கூட வந்தியே அதே மாதிரி என் கூட வா, இதுல என்ன இருக்கு, என்ஜாய் பண்ணலாம். நான் உங்களை அண்ணான்னு கூப்பிட்டேன். பாலாவை கூட அப்படித்தானே முதல்ல கூப்பிட்டேன். நான் அப்புறம் உண்மையா லவ் பண்றேன் தெரிஞ்சுக்கிட்டே உங்க ஃப்ரெண்டு லவர் கிட்ட வந்து இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? என்னது லவ்வா என்று சத்தமாக சிரித்தான். சிரித்தவனை அவள் அதிர்ந்து பார்க்க, அப்படி சொன்னானா கெட்ட பய, எப்பவும் அவனுக்கு இதே வேலையா போச்சு. சரி அதை விடு, நாளைக்கு நீ வர்றியா இல்ல எப்படி? சீ, இப்படி பேசுறதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல? உன்னை எல்லாம் அண்ணன் கூப்பிட்டேனே, உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு என்று அவனை விட்டு விட்டு விலகி நடந்தாள். இதோ பாருடா, பத்தினி வேஷம் போடுறா என்று அவள் காது படவே சொல்லிவிட்டு தோள்களை குலுக்கிக் கொண்டு சென்று விட்டான். அவன் சொல்லி போன வார்த்தை நெஞ்சில் தைக்க வேக வேகமாக பாலாவிற்கு அழைத்தாள். எப்போதும் போல அவன் அழைப்பை எடுக்கவில்லை. இரவில் மட்டுமே அழைப்பை எடுத்தவனுக்கு காதல் வார்த்தைகளை விட காம வார்த்தைகளை பேசவே சரியாக இருந்தது. அதில் எரிச்சல் கொண்டவள், நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கவனிக்கிறீங்களா பாலா என்று கத்த, என்ன ஸ்வீட் ஹார்ட், ஏன் கோவப்படுற? நீ இல்லாம எனக்கு இங்க எவ்வளவு போர் தெரியுமா? ஓஹோ, அதான் டெய்லி எனக்கு அவ்வளவு தடவை கால் பண்றீங்களே, அதுலயே தெரியுது. புரிஞ்சுக்கோ டார்லிங், வேலை ஜாஸ்தி, ஹெல்ப் கேட்டா கூட யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. உலகத்துல உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையா? இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை சொல்றதுக்கு போன் பண்ணா கூட நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் செத்தா கூட உங்களுக்கு கவலை இல்லைல்ல? ஏ அர்ப்பணா, ஏன் அப்படி பேசுற? என்ன நடந்துச்சு? உங்க ஃப்ரெண்டு வந்து நாளைக்கு என் கூட வரியான்னு கேக்குறான். அவளாம் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு. அப்பவே அவன் வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொன்னேன்னு கேட்டீங்களா? ஹேய் கூல் பேபி, இதுல என்ன இருக்கு? உனக்கு விருப்பம்னா போயிட்டு வா, ஏன் கோவப்படுற? என்ன என்ன பேசுறீங்கன்னு புரிஞ்சுதா பேசுறீங்களா என்று அவள் அதிர்ந்து கேட்க, இத பாரு அர்ப்பணா, லைஃபை என்ஜாய் பண்ற வயசு இது, நல்லா என்ஜாய் பண்ணு. நான் வரும்போது நம்ம மீட் பண்ணலாம், அதுவரை அவன் கூட டேட்டிங் பண்ணு, இதுல என்ன தப்பு? சி, என்ன பேச்சுது, விளையாடாதீங்க பாலா, எனக்கு பயமா இருக்கு. இதுல பயப்பட என்ன இருக்கு அர்ப்பணா? அன்னைக்கே கூட ஜாலியா இருந்தப்போ பயந்தியா என்ன? அது மாதிரி தானே? நான் உங்களை உண்மையா காதலிக்கிறேன். காதலா என்று சிரித்தவன், எனக்கு உன் மேல ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு அர்ப்பணா, அவ்வளவுதான். அத காதல்னு முட்டுக்கட்டை போட முடியாது. இன்னும் கூட உன் மேல இருக்கிற போத அடங்கவே இல்லை. ஆனா அதுக்காக உன்னை மட்டுமே நினைச்சிட்டும் இல்லை.
பாலா, என்ன சொல்றீங்க? எனக்கு பயமா இருக்கு. நிதர்சனத்தை பேசுறேன் அர்ப்பணா. என்னால இப்ப கூட அன்னைக்கு உன் கூட இருந்த மறக்க மறக்கவே முடியல. வாவ், செம்ம ஃபீல் அது. பாலா, அப்ப என்ன உண்மையா காதலிக்கிறேன்னு சொன்னது? நான் எப்ப உன்னை லவ் பண்றேன்னு சொன்னேன்? நீ அழகா இருக்கிற, என்ன இழுக்கிறேன்னு வேணா சொல்லியிருப்பேன். நீ ஏன் வந்து கிரீட்டிங் கார்டு கொடுத்த? சரி பொண்ணு மடிஞ்சிருச்சுன்னு வாங்கிக்கிட்டேன். என்னை விட்டுட்டு இருக்க முடியாது, ரொம்ப மிஸ் பண்ணுவேன் தானே அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்க. அது ஹோட்டல் போனா செலவு, அவன் வீடுனா சேஃபு, அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்றீங்க பாலா, எனக்கு பயமா இருக்கு, ப்ளீஸ் நிப்பாட்டுங்க. ஏய் அர்ப்பணா, சில், ஏன் இவ்வளவு ஒரி பண்ற? நீ ஒண்ணு பண்ணு, நாளைக்கு அவன் கூட போயிட்டு வா, அவன் நல்லா கம்பெனி கொடுப்பான். அப்புறம் நான் வந்ததும் நம்ம ஜாலியா இருக்கலாம். சீ பொறுக்கி. ஹே சில் பேபி, உனக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்புறேன் பாரு என்று அவளுக்கு அலைபேசியில் ஒரு எம்எம்எஸ் அனுப்ப அதில் அவளும் பாலாவும் என்று அந்தரங்கமாக இருந்த வீடியோ வந்து சேர்ந்தது. அதை பார்த்து அதிர்ந்தவள், பாலா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ப்ளீஸ் ப்ளீஸ் அந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்க. அதை எப்ப எடுத்தீங்க? <laughs> அதை எடுத்ததே அவன்தான். செம்மையா இருக்கு இப்பவும் பாக்குறதுக்கு. பாலா ப்ளீஸ், பாலா ப்ளீஸ், உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேன், அந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்க. அப்ப நீ ஒண்ணு பண்ண, நாளைக்கு அவன் கூட போ, அப்புறம் டெலீட் பண்ணலாம் என்று அவன் சிரிக்க, பாலா பாலா ப்ளீஸ் பாலா, நான் உங்களை தான் உண்மையா லவ் பண்றேன், உங்களை நம்பி தானே வந்தேன் என்று அவள் அழுக, லவ்வா உனக்கும் எனக்குமா என்று சத்தமாக சிரித்தவன், அவ்வளோ ஒழுக்கமானவ எதுக்குடி கூப்பிடும் போதெல்லாம் வந்த? பாலா ப்ளீஸ் இப்பெல்லாம் பேசாதீங்க, எனக்கு பயமா இருக்கு பாலா. நீ பயப்படுற அளவுக்கு இப்ப ஒன்னும் நடக்கல பேபி. நான் சொன்ன மாதிரி நீ அவன் கூட போ. அப்படி போகலைன்னா நான் நீ பயப்படணும். அந்த வீடியோ அவன்கிட்டயும் இருக்கு, அவன் என்ன பண்ணுவான்னு தெரியாது. நான் இங்க இருந்துட்டு என்ன பண்ண முடியும் சொல்லு என்று அப்பாவி போல பேச அவள் முதல் முறையாக அதிர்ந்தாள். அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே பாலாவின் நண்பன் அவளுக்கு செய்தி அனுப்பினான். ஏய், நாளைக்கு வரியா இல்லையா என்று அவன் கேட்க அவள் பாலாவிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தாள். அர்ப்பணாவிற்கு என்ன செய்வதென்று உண்மையாக தெரியவில்லை. காதல் என்று நம்பி ஒருவனிடம் ஏமாந்ததை நினைத்து அழுவதா, இல்லை தன்னை ஏமாற்றி அவன் எடுத்து வைத்த வீடியோவை நினைத்து அழுவதா, இல்லை அதை பெறுவதற்கு அவன் நண்பனிடம் செல்ல வேண்டும் என்ற நிர்பந்தத்தை நினைத்து அழுவதா, அல்லது இதெல்லாம் தெரிந்தால் தன் வீட்டில் என்ன ஆகும் என்று நினைத்து அழுவதா என்று தெரியாமல் அவள் அழுது அழுது மயங்கியே போனாள்.